இது வரைக்கும் போன எபிசோடில் பார்த்தோன்னா இந்த மாதிரி மெலிஷா யூரியை பார்த்து எனக்கு சின்னதாக உதவி பண்ண முடியுமான்னு கேட்க அடுத்த நிமிஷம் யூரி ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு கண்டிப்பாக மெலிஷா உங்களுக்காக என்னன்னாலும் பண்ணுவேன். அதை பார்த்தோன்னே மெலிஷாவுக்கு புரியுது இந்த பீக்கா கிட்ட இருந்து இவளை காப்பாத்துனதுக்காக இவ ரொம்ப ஹாப்பியாக இருக்கான்னு. அதுக்கப்புறம் அவளும் பேச ஆரம்பிக்கிறான். இந்த மாதிரி என்னோட பட்லர் 9 வந்து ஒரு வேரல்ஃபுன்னு உனக்கு தெரியும்ல, ஆனால் உண்மை என்னன்னா அவனோட பள்ளியும் அப்புறம் நாக்கையும் இழந்துட்டான். ஏதாச்சும் வழி இருக்கா இதை குணப்படுத்துறதுக்கு? லைக் இவனை ஃபுல்லாக ரெஸ்டோர் பண்ணுற மாதிரி, இல்லைனா புதுசாக அவனோட பள்ளியும் நாக்கையும் வளர வைக்கிற மாதிரி மேஜிக் யூஸ் பண்ணி ரெஸ்டோர் பண்ணலாம். ஆனால் இதே இவன் நார்மல் ஹியூமனாக இருந்தால் இவ்வளோ கஷ்டமாக இருக்காது, ஈஸியாக பண்ணிடலாம். இவன் வேர்ல்ஃப்னால நிறைய யோசிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா நம்ம சின்னதாச்சும் தப்பு பண்ணால் கூட அவனோட வாழ்க்கையே மிகப்பெரிய ரிஸ்க் ஆகிடும். எதனாலனா மேஜிக் வந்து வேர்ல்ஃப்க்கு வேற மாதிரி ரியாக்ட் ஆகும். அதை கேட்டோன்னே மெலிஷா யோசிக்கிறா. இந்த மாதிரி இந்த நாவலில் ஒரு சீன் வந்திருக்கும், வேர்ல்ஃப் ஜாக்குக்கு வந்து யூரி ஹெல்ப் பண்ணுற மாதிரி. ஸோ குணப்படுத்துறது பிரச்சனை இல்லை, ஆனால் இப்போ நான் கேட்டது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா நைனோட பள்ளியும் நாக்கியும் மொத்தமாக குணப்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஸோ இது எல்லாமே இப்போ யூரியோட ஸ்கில்லை நம்பி தான் இருக்கும், நைன் குணமாவானா மாட்டானான்னு சொல்லிட்டு. அதே நேரத்தில் யூரி யோசனை பண்ணிக்கிட்டே பேச ஆரம்பிக்கிறா. இந்த மாதிரி மேஜிக்கை அவன் மேலே டேரெக்டாக யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பட் எனக்கு தெரிஞ்சு நான் இப்படி பண்ணால் மேபி அவன் குணமாகறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது இன்டெரக்டாக அவனை ட்ரீட் பண்ணுறது மூலியமாக, லைக் மேஜிக்கல் பில்ஸ் அந்த மாதிரி. அதுவும் இல்லாமல் இந்த என்டையர் கிங்டம்லேயே நான் தான் இந்த முதல் வாட்டியாக அட்டம் பண்ண போகிறேன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு நிறைய டைம் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ இது பாசிபிள் தானா? வெல், இது எப்படி இருந்தாலும் நான் வேலை செய்ய வைப்பேன். நீங்கள் என்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டிருக்கீங்க, ஸோ நான் கண்டிப்பாக பண்ணுவேன் மெலிஷியா. அதுவும் இல்லாமல் என்னை சும்மா ஒன்றும் மேஜிக்கல் ஜீனியஸ்னு சொல்லியே ஒரு விஷயம் நான் கையில் எடுத்தேன், அதை முடிக்காமல் நான் விட மாட்டேன். ஸோ என்னால் பண்ண முடியும்னு அவள் ஆர்வமாக பார்த்துட்டு இருக்க மெலிஷாவும் எனக்கு ஏதோ சில காரணத்துக்காக நான் படித்த புக்கில் இருந்த யூரியோட இங்கே இருக்க யூரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகிட்டு இருக்கு. அதனால எனக்கு பிடிச்சிருக்குப்பா. ஸோ ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் நான் உண்மையாக நிம்மதியாக ஃபீல் பண்ணுறேன் இந்த மேட்டரை வந்து உன்ட்ட ஒப்படைச்சனால. கண்டிப்பாக இதை நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன். மெலிஷாவும் எதுக்காக நான் இந்த லெப்டினுக்கு வந்தேனோ அந்த வேலை முடிஞ்சிருச்சு. தென் நான் போர்ட் ரெஸ்ட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். அங்கே போனதுக்கப்புறம் என்னோடய நாட்கள் ரொம்ப போராக தான் போக போகுது. பட் அது என்னோடய வீடாச்சே, ஸோ அதை நான் கொஞ்சம் மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்துட்டு இருக்க சடனாக யூரியும் மெலிஷா கிட்டே வந்துட்டு, எல்லாத்துக்கும் முன்னாடி லேடி மெலிஷா, இந்த மாதிரி என்னோட அப்பா வந்து உங்களை டின்னருக்கு ஜாயின் பண்ண சொல்லி இன்வைட் பண்ணியிருக்காரு. அதனால் நீங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இருக்க உங்களோட கடைசி நேரத்தை எதுக்கு எங்களோட ஜாலியாக என்ஜாய் பண்ணக்கூடாது? வேணா சொல்கிறா, பேரன் எலிசபெத் வந்து என்னை இன்வைட் பண்ணியிருக்கானு சொல்லி மெலிஷா ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கா. இது மூலமாகவே தெரியுது நீங்கள் பண்ண இந்த விஷயத்தினால எங்கள் அப்பா வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காருன்னு. அதனால தான் உங்களை டின்னருக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. இப்படி யோசனை பண்ணி பார்த்தா கரெக்டு தான். நான் பேரன் எலிசபெத்துக்கு வந்து என்னதான் யூரி தத்து போனா இருந்தாலும் அவன் மேலே அவனுக்கு தனி பாசமே இருக்குது. இந்த இன்விடேஷனை நான் ரிஜெக்ட் பண்ணால் அது ப்ராப்பராக இருக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டே ஆல்ரைட் யூரி, அப்புறம் ஊருக்கு போகிற பிளானை இப்போ தள்ளி வச்சுட்டு நீ நான் டின்னர் அட்டன் பண்ணி முடிச்சக்கப்புறம் நாளைக்கு காலையே நான் கிளம்ப ஆரம்பிக்கிறேன். அதை கேட்டோன்னா யூரி ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு, இன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. உங்களோட டின்னர் வந்து இன்னும் 3 மணி நேரத்தில் ஆரம்பிச்சிடும். நீங்கள் கேஷுவல் க்ளோத்ஸ் எல்லாம் வேர் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அது கூடவே யோனாவும் நைனோ இந்த மாதிரி அந்த டின்னர் அட்டன் பண்ணி சொல்லி ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு கொண்டு வாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் பிடிச்ச ஃபுட் இருந்தால் சொல்லுங்கள், நான் அதை ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு பிடிக்காத ஃபுட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை நான் அந்த இடத்துக்கே கொண்டு வராமல் இல்லாமல் பண்ணிடுறேன். இப்போ நானும் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வரணும்னு நினைக்கிறேன். சரி ஓகே மலேசியா, உங்களை அப்புறமா பார்க்குறேன்னு அவள் ஆர்வமாக அங்கேருந்து போக மெலிஷா தான் இவன் என்னப்பா இவ்வளோ எனர்ஜியோட இருக்கா. நெக்ஸ்ட் டைமும் போக ஆரம்பிக்குது. மலேசியா பெட்டில் படுத்துட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நான் ரியலைஸ் பண்ணுறேன் நான் எந்த மாதிரி பர்சன்னு. இந்த மாதிரி பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லைனா நான் உடனே சோம்பேறியாக மாறிடுறேன். ஏதாச்சும் நான் பண்ணிகிட்டே இருக்கணும் போலியே. என்னோட பாஸ்ட் லைஃப்பில் என்னோட முக்கியமான ஃபோக்கஸே படிக்கிறது. அதுவும் மிடில் அண்ட் ஹை ஸ்கூல்லாம் இருக்க போல. இது கூட என்னை பிஸியாக வச்சுக்கிற மாதிரி இன்னும் நிறைய அசைன்மெண்ட்டுன்னு சொல்லி வச்சு சாவடிப்பாங்க. அதுக்கப்புறம் காலேஜுக்கு போனேன். அங்கேயும் அதே மாதிரி அது கூட ஒரு குரூப் நாங்கள் செலக்ட் பண்ணி படிச்சுட்டு இருந்தோம். அதனால் என்ஜாய் பண்ணுறதுக்கு எனக்கு சுத்தமாக டைம் இல்லை. இதெல்லாம் நான் இங்கே ரீகனெக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி, அதனால தான் இதுக்கு முன்னாடி நான் ரியலைஸாக பண்ணலை. மேபி இப்போ தானே பீகாக்கை டீல் பண்ணிட்டு வந்தேன். அடுத்து நான் டின்னருக்கு என்ன அவுட்ஃபிட் போடணும்னு சொல்லி சூஸ் பண்ணணும். இது கூட நாளைக்கு நான் கிளம்புறதுக்காக என்னோட ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். ஆனால் இதெல்லாம் செய்கிறதுக்கு எனக்கு சுத்தமாக ஆர்வமே இல்லை. ஸோ ஒரு 10 நிமிஷம் கண்ணாசரலாம் அப்படின்னு லேடி மலேசியா கண்ணாசர அடுத்த நிமிஷமும் டோரை தட்டிட்டு இருக்காங்க. லேடி மலேசியா, லேடி மலேசியா, நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க, உள்ளே வரலாமா அப்படின்னு தட்டிட்டு இருக்கா. மலேசியா ஒரு டப்புன்னு எழுந்திரிச்சிட்டு என்ன அதை 3 நேரத்துக்கு கடந்து போயிட்டு இருக்கா. ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வேகமாக நடந்து போயிட்டு இருக்கா. பின்னாடி வர யோனாவா கிட்டேயோ ஏன்டி என்ன எழுப்பல மெலிஷா, நீங்கள் குழந்தை மாதிரி தூங்கிட்டு இருந்தீங்களா, அதனால எனக்கு உண்மையாகவே எழுப்ப தோணலை. நல்ல எக்ஸ்கியூஸ்மா, உனக்கு என்ன பண்ணாயின்னு என்ன வந்தா என்ன, நீ க்யூட்டாக இருக்க, அதனால இன்னைக்கு நான் நீ பண்ண விஷயத்த விட்டுறேன், நீங்கள் ரொம்ப பயாசு அப்படின்னு யோனா பின்னாடி கத்துறா. ஆனால் மெலிஷா அதெல்லாம் கண்டுக்காம இந்த பேனர் எலிசபெத் என்னதான் யூரியோட வளர்ப்ப பண்ணா இருந்தானோ அவனு டியூக் போர்பெட் மாதிரி பூமரா தான் இருப்பான்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக அவனுக்கு ஒரு ஃப்ளா இருக்கும்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டே டோரை திறந்துட்டு நான் மன்னிச்சிடுங்க, நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன் அப்படின்னு மெலிஷா கத்துறா. ஆனால் அங்கே பார்த்தா அவன் குடிச்சிட்டு கூட்டாடிட்டு இருக்க மெலிஷா தான் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கவும் பேரனும் மெலிஷாவை பார்த்துட்டு லேடி மெலிஷா ஒரு வேளை வந்துட்டீங்களா, பக்கத்தில் இருக்க சீட்டு இதில் வந்து உட்காருங்க, இந்த மொத்த விருந்துமே உங்களை பெருமைப்படுத்துறதுக்கு தான். அடுத்த செகண்ட் பார்க்கணுமே அங்கேருந்தா எல்லாருமே மெலிஷா குறுக்குன்னு பார்த்துட்டு இருக்க. மெலிஷாக்கோ எனக்கு வேணான்னு சொல்ல தான் தோணுது, ஆனால் இப்போ நான் வேணான்னு சொன்னால் நல்லா இருக்காதே, இவ்வளோ பேருக்கு முன்னாடி நான் அசிங்கப்படுத்துற மாதிரி அவன் ஃபீல் பண்ணுவானோன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்க அந்த பேரனும் இன்னைக்கு என்னதான் உங்களை ஆனர் படுத்துறதுக்காக டின்னரை வச்சாலும் நீங்கள் லேட்டாக வந்திருக்கீங்க, ஸோ அதுக்கு பனிஷ்மெண்ட்டாக நீங்கள் ட்ரிங்க்ஸ் குடிக்கணும். அதை கேட்டோன்னே மெலிஷாவும் என்னது ட்ரிங்க்ஸா அப்படின்னு ஆச்சரியத்தில் பார்த்துட்டு இருக்கா. ஏன்னா அங்கே இருக்க ஒரு ஒருத்தனும் அரை போதையில் இருந்துட்டு இருக்கா. அப்போ இதுதான் பேரன் எலிசபெத்தோட ஒரு ஃப்ளோவாக இருக்கும் போல. இந்த மாதிரி அவன் வரவேற்கிறதுக்காக எல்லா மேஜுக்கும் இந்தாங்க இந்தாங்கன்னு சொல்லி அவங்களால குடிக்க முடியாத அளவுக்கு ஊற்றி கொடுத்துருக்கான். அதே இப்போ பாருங்க சுற்றிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மெலிஷாக்கு இந்த மாதிரி குடிக்கணும்னு சொன்னான்ல, மெலிஷாக்கு பார்த்தா கிளாஸில் ஊற்றாம மிகப்பெரிய பவுலில் ஊற்றிட்டு இருக்கவும் இதை பார்க்க எப்படி திரும்ப ஃபீல் ஆகுது. இந்த மாதிரி என்னோட பாஸ்ட் லைஃப்பில் இந்த மாதிரி பாஸ் டின்னர்னா வைப்பாங்க, அதுக்கு நம்ம லேட்டாக வந்துட்டோம்னா அதுக்கு பனிஷ்மெண்ட்டாக இந்த ட்ரிங்க்ஸ் குடிக்க சொல்லுவாங்களா அந்த மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்களே பாருங்களேன், இவன் பாடு ஊற்றிக்கிட்டே இருக்கான், அதுவும் கிளாஸில் ஊற்றாம பவுலில். நான் வேற அந்த என் பாஸ்ட் லைஃப்பில் அந்தளவுக்கு குடிக்க மாட்டேனே. அது இல்லாமல் இப்போ நான் இருக்கிறது மெலிஷாவோட உடம்புக்குள்ள, மெலிஷாவோட உடம்பு தாங்குமா? அந்த நேரத்தில் தான் அந்த பேரனும் குடிங்க மெலிஷியா அப்படின்னு சொல்லி தள்ள மெலிஷா அதை பார்த்துக்கிட்டு இதே என்னோட கரண்டான பாடியாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்ட்ராங் ஒயின்லேருந்து ஒரு சின்ன சிப்பு குடிச்சாலும் நான் காலி ஆயிடுவேன். இப்போ என்ன பண்ண போகிறேன், ஏதாச்சும் வழி இருக்கா, யாராச்சும் என்னை காப்பாற்றுவாங்களான்னு சொல்லி யோனாவே நைனையும் பார்க்க யோனாவோ கேம்பிள் ஆடிட்டு இருக்கா. நைனை காமிச்சா அவனை சுற்றி ஃபுல்லாக பொண்ணுங்க.
என்ன காப்பாற்றுவீங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் பாட்டு நல்லா ஜாலியாக இருக்கீங்களாடா. மெலிஷா மனசுக்குள்ளே யோசனை பண்ணிட்டு இருக்கா. அதே டைமில் பேரனும் அந்த பவுலை வந்து மெலிஷா கிட்ட கொடுத்துட்டு குடிங்க மெலிஷா. மெலிஷா அதை பார்த்துக்கிட்டே, ஏண்டா இது என்ன வைன் கிளாஸா? ஆமாம், இது எங்களோட ப்ரெஷியஸான வைன் கிளாஸ் தெரியுமா, அது கூட இதை வந்து இந்த ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக பாஸ் ஆகி இப்போ வந்திருக்குன்னா பார்த்துக்கோங்க. ஏய் அப்போ உங்க குடும்பமே குடிக்கார குடும்பமாடா. அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தை திங்க் பண்ணுறா, எனக்கு தெரிஞ்சு உங்களோட ஃபேமிலியோட பேரை மாற்றணும்னு நினைக்கிறேன், தேவையில்லாமல் எலிசபெத்துன்னு சொல்லி நல்ல பேர் வச்சிருக்கீங்களாடா, இன்னசென்ட் மாதிரி நினச்சிட்டே மெலிஷா குடிச்சிட்டு இருக்கா. இந்த பேரனும் இந்த மாதிரி மெலிஷா குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த பார்ட்டி அஃபிஷியலாக பிகின் ஆகுது. அதை கேட்டவொன்னே அங்கே இருக்க எல்லாருமே ஆமாம் ஓகே ஓகேன்னு கத்திட்டு இருக்க. மெலிஷா எல்லாரையும் வித்தியாசமாக பார்த்துட்டு இருக்கா. ஏன்னா அங்கே இருக்க எல்லாரும் குடிச்சிட்டு ஓவராக போதை ஆயிடுச்சா, அதனால் ஒன்று ஒன்று உழையிட்டு இருக்கான். அதில் மெலிஷாவை பார்த்துட்டு, ஏண்டி நீ தான் ஸ்பெஷல் மேஜிக் யூஸ் பண்ணியா, இங்கே இருக்கு லைன் வந்திருக்கு, மன்னிச்சிடுங்க நான் வந்து லைன்னா இல்லை, நானும் சாதாரண மனுஷன் தான், நான் நிறைய பேர் என்னை இப்படி கூப்பிட்டுருக்காங்க, ஆனால் என்ன கேட்க முடியல எனக்கு கோவமாக தான் வரும், ஸோ நீங்கள் கம்முன்னு இருக்கீங்களா அப்படின்னு மெலிஷா கோத்து அடக்கிட்டே பேசிகிட்டு இருக்க. அங்கே இருந்த ஒரு ஒருத்தனும் பார்த்தீங்கன்னா கடைசியில் மட்டையாயிடுறான். மெலிஷாக்கு மட்டும் ஒரு ரியாக்ஷனும் ஆகல. பரவாயில்ல, இந்த உடம்பு நல்லாவே தாங்குது, நானா தேவையில்லாமல் கவலைப்பட்டு இருந்திருக்கேன், இதுக்கு மேலே இங்கே இருந்தால் போர் அடிக்கும், என் கூட ரெண்டு பேர் வந்தாங்களே அவங்கள தேட வேண்டியது தான். அதில் யோனா கண்டிப்பாக எவ்வளோ குடிக்கணும்னு சொல்லி அளந்து குடிச்சிருப்பா. அதில் நைனு ட்ரிங்க்ஸே வேணான்னு சொல்லி அவாய்ட் பண்ணியிருப்பான். அதுக்கப்புறம் யூரி அப்படின்னு சொல்லி பார்க்க, சரி வேணாப்பா இந்த சைடே போக வேணாம், இவன் மெயின் கேரக்டரு, அதனால் நான் தேவையில்லாமல் போயிட்டு அவளை எக்ஸ்போஸ் பண்ண தேவையில்லை, குறைஞ்சபட்சம் நான் நம்புகிறேன் இந்த மாதிரி யூரி நல்லா தான் இருப்பான்னு. சரி ஓகே யோனா நைன் எங்கடா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்க சடனாக மெலிஷா யாரும் கண்டுபிடிக்கிறாங்க. மெலிஷா ஷாக் ஆகிட்டு திரும்பி பார்த்தா நைன். அதை பார்த்தோன்னே நைன் நல்லா தானே இருக்க அப்படின்னு கேட்கறதோட இந்த வீடியோ இங்கே முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய மான்வா வீடியோஸ் இருக்குது, அதையும் போய் செக் பண்ணுங்க. ஏன்னா ரியாலிட்டி கொஸ்டின் சொல்லி ஒரு மான்வா இப்போ போட்டுட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா வியூஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதனால தான். Ends bye from Novel Tamilan.